ஓம் சரவணபவ. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மண்யை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். முருகன் அடியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். முருகனினுடைய அருளோட எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். முருகப்பெருமானின் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நாம் பெற முருகனை நாம் மனதுருகி வணங்க வேண்டும். முருகப்பெருமானை, முருகா நீ உன்னுடைய கடைக்கண் பார்வையை மட்டும் என் மேல செலுத்து, அது போதும், மற்றதெல்லாம் தானா நடக்கும். எனக்கு தேவையானதெல்லாம் உன்னுடைய அருள் மட்டுமே. பொருள், செல்வம், கல்வி அனைத்தையும் நீ பார்த்து எனக்கு கொடுப்பங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை மட்டும் இன்னும் பலமாக செய்வது மட்டுமே உன்னுடைய வேலையாக இருக்கட்டும், என் வேலவா அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்கறத விட்டுட்டு நீதான் வேணும் முருகா அப்படின்னு சொல்லி அவருடைய பாதத்தை நாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டா போதும், மற்றது எல்லாத்தையும் Murugar பார்த்துக்குவாரு. எனக்கு இது வேணும் அது வேணும்னு நாம கேட்டாதான் முருகருக்கு தெரிய போகுதா என்ன? முருகருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்னு சொல்லி. நமக்கு தேவை பொருளா இருந்தா உடனே வழங்கிடுவார். புகழா இருந்தாலும் நமக்கு அதுக்கான தகுதி இருந்தா கட்டாயமா வழங்குவார். நம்மளுடைய தேவைய அறிந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் உலகத்துல இருக்குன்னா அது தாய். அது போலத்தான் முருகப்பெருமானும் தாய் தன் குழந்தைக்கு பசிக்கும் போது தேவையறிந்து கொடுக்கிற மாதிரி தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அறிந்து அந்த க்ஷணமே ஓடி வந்து அருள் புரிந்து வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அல்லவா முருகப்பெருமான். அதனால நம்மளுடைய தேவைகளுக்கு முருகன் முன்னால போய் நிக்காம என்னுடைய தேவையே நீதான் முருகா அப்படின்னு சொல்லி இன்னிலிருந்து முருகப்பெருமான் கிட்ட வேண்ட ஆரம்பிச்சு பாருங்களேன். கண்டிப்பா உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். முருகப்பெருமான் நாம கேட்டாதான் கொடுப்பாரா என்ன? வள்ளி மணவாளன் வள்ளலாதானே இருப்பாரு. அதனால நாம போய் முருகா இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி கிள்ளி கிள்ளி கேட்கறத விட்டுட்டோம்னா அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்குறதுக்கு வள்ளல் முருகப்பெருமான் எப்பவுமே தயாரா நின்றுட்டு இருக்கிறாரு. முருகனுடைய பாதத்தை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டா போதும், மத்தது எல்லாத்தையும் முருகன் பார்த்து செய்வாரு. இதை தவிர நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், முருகன் மேல நாம அசைக்க முடியாத நம்பிக்கையை வைக்கணும். அதோட சேர்த்து முருகனுடைய நாமத்தை, அது முருகான்னு இருந்தாலும் சரி, குமரான்னு இருந்தாலும் சரி, வேளான்னாலும் சரி, கந்தானாலும் சரி, கடம்பானாலும் சரி, நம்பிக்கையோட கூப்பிட்டா நிச்சயமா Murugar வந்து நம்மளுடைய தேவைகளை அருளி நம்மள வளமான வாழ்க்கை பாதையில வழி நடத்தி செல்வார். இதோட முருகப்பெருமானின் மந்திரங்களான கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, கந்தனினுடைய அனைத்து மந்திரங்களையும் கேட்கறதன் மூலமாகவும் முடிஞ்சா பாராயணம் பண்றதன் மூலமாகவும் நாம முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.